தோழர் nandalala மறைந்து விட்டார். காணி நிலம் nandalala நிரந்தரமாக கண்மூடி விட்டார் என்று எனது முகநூல் பக்கத்தில் ஒரு இறுதி அஞ்சலி குறிப்பு எழுதியிருந்தேன். nandalala என்பவர் அடிப்படையில் ஒரு வங்கி அலுவலர், அதிகாரி. ஆனால் அவர் அப்படி மட்டும் அந்த வங்கி அலுவலக மேஜைக்குள் முடங்கி விடாமல் பேச்சு, எழுத்து, சமூகம் என்று பல களங்களிலும் களமாடியவர். அவ்விதம் களமாடிய பொழுது அவர் ஆரம்ப காலத்தில் trichy டவுன்ஹால் அருகே ஒரு பூங்காவில் சோலைக்குயில்கள் என்கிற கவி கூட்டத்தை இரண்டாவது சனிக்கிழமை தோறும் முழு முயற்சியுடன் ஏற்படுத்தி நடத்தி வந்தார். திருச்சியில் உள்ள கவிஞர்கள் பலரும் அதில் வந்து கவிதை பாடுவார்கள், கவிதை படிப்பார்கள். அந்த கவிதையினை சோலைக்குயில்கள் என்கிற புத்தகத்தில் வெளியிடச் செய்தார். அதிலிருந்து தொடங்கியதுதான் அவருடைய கவிதை, மார்க்சிய மற்ற முன்னேற்பாடுகள் எல்லாமே. அதன் பின்னர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கலை இலக்கிய இரவு அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு மேடை வடிவத்தினை திருச்சியில் முழு ஈடுபாட்டுடன் நிறைய தடவை நடத்தி காட்டியுள்ளார் அவர். கலை இரவு என்பது இரவு 7-8 மணிக்கு தொடங்கி அன்றைய நள்ளிரவு கடந்து விடிய விடிய நடக்கும் கலை இரவு. அது ஒரு புதிதான ஒரு மேடை வடிவம். அந்த புதிதான மேடை வடிவத்தில் வந்து கேட்பவர்களை, அமர்ந்து கேட்பவர்களை அப்படியே உட்கார வைத்து பெரும் வெற்றி கண்டது அந்த கலை இலக்கிய இரவு மேடைகள். அதில் திருச்சியில் ஒரு பெரிய அச்சாரமாக திகழ்ந்தவர் தோழர் nandalala. அது மட்டுமல்லாது அவர் ஒரு மார்க்சிய சிந்தனை அடிப்படைவாதியாக மட்டும் இல்லாமல் பொதுவான தளத்தில் தந்தை பெரியார், நடிகவேல் எம்.ஆர். ராதா, அம்பேத்கரியம் போன்ற அனைத்து தளங்களிலும் சுற்றுச்சுழன்று உணர்ந்து உரையாற்றியவர். அவரது உரைகள் எல்லாமே அடித்தட்டு மக்களை குறித்தும் சமூக பிரச்சனைகள் குறித்தும் அவ்வப்போது தெளிவுபட வெளி உலகுக்கு உணர்த்தியவர். அவர் தந்தை பெரியார் குறித்தும் நடிகவேல் எம்.ஆர். ராதா குறித்தும் அவர்களுடைய வாழ்வியலில் நிறைய முழுதாக முற்றும் படித்துணர்ந்து பொது மேடைகளுக்கு பிரகடனப்படுத்தியவர் nandalala என்றால் அது மிகையே அல்ல. அவர் ஆற்றிய பெரியாரிய கருத்துக்கள், நடிகவேல் எம்.ஆர். ராதா பற்றிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு புதிதாகவும் புதுமையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அந்த அளவு பெரியார் குறித்தும் நடிகவேல் எம்.ஆர். ராதா குறித்தும் அவர் பேசிய விஷயங்கள் வேறு எவரும் இதுவரை தமிழ்நாட்டில் பொது மேடைகளில் துணிந்து பேசியதில்லை என்பது எனது கருத்து. அவர் பேசிய அந்த கருத்துக்களை, ஒரு பெரியார் குறித்து அவர் பேசிய கருத்துக்களை, தந்தை பெரியார் குறித்து பேசிய அவர் விஷயங்களை ஒரு திராவிடர் கழகமோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகமோ முன்னெடுத்து செல்லவில்லை என்பது எனக்கு ஒரு பெரிய மனத்தாங்கல். அது அவரவர் குறைபாடாக கூட இருக்கலாம். ஆனால் அதனை எடுத்து சொல்லியவர் nandalala என்றால் அதில் எந்த விதமான மிகையும் இல்லை.
மேற்கொண்டு அவர் ஒரு சிபிஎம் கட்சியின் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்கிற அமைப்பில் ஒரு முக்கிய பொறுப்பில் பங்காற்றி, அது tamilnadu முற்போக்கு கலைஞர்கள் எழுத்தாளர் சங்கம் என்று மருவி வந்த பொழுதும் முக்கிய பொறுப்பில் இருந்து பணியாற்றியவர். அவரிடம் ஒரு முறை கேட்கப்பட்டது, நீங்கள் திமுக பற்றி சில நேரங்களில் ஆதரவாக பேசி நீங்கள் திமுக காரரா என்று கேட்கப்பட்டது. இல்லை, நான் திமுக காரன் இல்லை என்றார். சரி, சிபிஎம் கட்சியின் தொடர்புடைய ஒரு அமைப்பிலே இருக்கிறீர், அப்புறம் நீங்கள் கம்யூனிஸ்டா என்று கேட்கப்பட்டது. இல்லை, நான் கம்யூனிஸ்ட் இல்லை என்றார். அப்புறம் நீங்க என்னதான் என்று கேட்டார்கள். நான் ஒரு மானுடன் என்று அறிவித்தவர் nandalala. அந்த ஒரு மானுடன் மறைந்து விட்டார். ஆனால் அவர் பொது மேடைகளில் வெளிப்படுத்திய கருத்துக்கள், உரையாற்றிய உரைகள் மானுடம் தழைக்கும், மானுடம் தளிர்க்க உதவும் என்பது எனது கருத்து.